ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னா சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற காரணீஸ்வரர் கோயில் பக்கத்தில் இருக்கோம். ஏன்னா நாங்கள் இப்போது டி நகர் போகிறோம். வாங்க டி நகர் போயிட்டு பேசலாம். இப்போ சைதாப்பேட்டை அடுத்து ஜங்ஷனை காட்டுறேன், வாங்க. இதான் நம்ம சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். நாங்கள் இப்பொழுது கோட்டையை நோக்கி செல்லும் பாதையில் நிற்கிறோம். எலக்ட்ரிக் ட்ரெயினுக்காக வெயிட்டிங். ஆமாம், வரப்போகுது இன்னும் சற்று நேரங்களில். சரி மாப்பிள்ள, இந்த பக்கமாக வந்து ஆஃப் பண்ணிடு. நம்ம டி நகர் போயிட்டு போட்டுக்கலாம்.
பாருங்க டி நகர்.
இதுதான் டி நகர். எவ்வளோ பெரிய பஜார் பாருங்கள். நாங்கள் இப்போ உள்ளே போக போகிறோம். உள்ளே போயிட்டு மார்க்கெட்டு, அப்புறம் ஸ்வீட்டு, அப்படியே ஜாலியாக சுற்றி பார்க்க போகிறோம்.
ஆமா.
ஆனால் சுற்றி பார்க்கலாம் தான் வீடியோ ஆன் பண்ண மணிக்கா. இப்போ இங்கே மெட்ரோ வேலை நடக்குது, அதனால் காட்ட முடியாது.
ஆமா.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? பாருங்கள். ஓகே பாய்.
Okay bye.
Of பண்ணுங்க. பாருங்கள், எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள்னு சொல்லி ஸ்வீட்டு கடைக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இது என்ன சாதா லட்டா?
இன்றைக்கி பிறந்த நாள் இல்லையா, அதனால் என்னை ஸ்வீட்டு கடைக்கு கொண்டு. அம்மா அம்மா, இது கடை பேர் என்னம்மா?
ஸ்பெஷல் லட்டு வேணுமா?
ஆ,
ஸ்பெஷல்.
இன்னைக்கு பர்த்டே பேபிக்கு ஸ்வீட் வாங்க வந்திருக்காங்க. ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
அம்மா, இந்த கடை பேர் என்னம்மா?
ஆனந்த பவன், அடையார் ஆனந்த.
அடையார் ஆனந்த பவனுக்கு வந்திருக்கோம் டி நகரில். பாருங்கள் எவ்வளோ கடை பிரமாதமாக இருக்குது பாருங்கள். டி நகரில் இந்த பிரிட்ஜு வேலை செய்கிறனால ரொம்ப ஓவர் கூட்டமாக இருக்குது. ஆமாம், நாங்கள் அடையார் ஆனந்த பவனுக்கு வந்திருக்கோம். ஓகே, வெளியே வந்துட்டு வீடியோ போடுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டி நகர் மார்க்கெட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே டி நகரில் மார்க்கெட் இருக்குன்னு சொல்கிறாங்களா, ஹோல்சேல் பஜார், அதான் இது. பாருங்கள், இங்கே வந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாமே கிடைக்கும். இது இப்படியே போனால் ஜவுளி பஜாரு. மாப்பிள்ள போகலாமா?
ஆ போலாம்.
பாருங்கள், இங்கிட்ட வந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கான்னு.
ஆ கரெக்டாக இருக்கு.
ஓகே, யாராவது டி நகர் வந்தீங்கன்னா ஜங்ஷனை விட்டு இறங்கின உடனே first right market, T Nagar market.
ஆமாம்.
மாப்பிள்ள அதை அமர்த்தி விடு, அழைச்சி ஆஃப் பண்ணி விடு. நாங்கள் எலக்ட்ரிக் ட்ரெயினில்
ஏறிட்டோம்.
ஏறிட்டோம். சைதாப்பேட்டையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பாய்
பாய்.
Bye friend.
நாங்கள் இப்போ மாதுளம்பழ ஜூஸ் குடிச்சிட்ருக்கோம். எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நல்லா இருக்கு. Mummy thanks mummy.
ஆ பாய்.
அவங்களுக்குலாம்
அவங்களுக்கா?
ஆ
அவங்களுக்கு பாப்பா தான் வாங்கி தரணும் பர்த்டே பேபி.
நீங்களாம் எனக்கு கிஃப்ட் என்ன அனுப்ப போறீங்க? ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி தர போறீங்க? இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். ஓகே மம்மி, நான் பாப்பாவுக்கு கன்னத்தை ஒரு கிஸ் கொடுங்க.
உதடு தானே கொடுக்கும்.
மம்மி, நம்ம ரெண்டு பேரும் நல்லா தர்றோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு எண்டு வீடியோ போடுறோம்.
Bye.
Bye.
Hi baby, happy birthday. இந்த குட்டி பாப்பா இன்னைக்கு தான் பிறந்துச்சு. அதனால இதுக்கு பர்த்டே விஷஸ் சொன்னது.
அம்மா thank you.
Ah okay.
உங்களுக்கும் thank you. இதுதான் நாங்கள் அடையார் ஆனந்த பவனில் போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா, இதுக்கு பேர் வந்து ஸ்பெஷல் ஸ்வீட்டா.
Okay friends,
Okay friends, bye.
நீங்களும் எல்லாரும் ஜாலியா. அம்மா இன்னும் கொஞ்சம் கூட
ம்.
சந்தோஷமா
ஒரு வாயிலே வாங்கிடுச்சு.
சந்தோஷமா இருந்தா.
Okay, bye.
பாய்.